Hello friends, welcome to Local Engineer A to Z channel. அதாவது மாயாவுக்கும் மகேஷுக்கும் உள்ள கள்ள தொடர்பை மல்லிகா டாக்டர் வந்து சாமுண்டீஸ்வரிகிட்ட சொல்லும் போது நம்ம சந்திரா அதை கேட்டுடுறா. அது என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு ஃபுல் வீடியோவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்னங்கிறத பார்ப்போம் பாருங்கள். அதாவது ஏற்கனவே கடந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்து உண்மையை உளர்ற நேரத்தில் கரெக்டாக மாயா வந்து நிப்பாட்டிட்டாங்க. அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அடுத்து நம்ம மல்லிகா டாக்டர் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு கால் பண்ணி நீ கோயிலுக்கு வா, உன்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே அவங்களும் கோயிலுக்கு வந்து என்ன ஏதுன்னு கேட்காங்க. அப்போ கோயிலுக்கு கிளம்பும்போது கார்த்திக்கிட்ட நான் ஒத்தையில் போயிட்டு வரேன், நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சாவியை மட்டும் வாங்குறாங்க. இதை வந்து சந்திரா பார்த்து ரொம்பவே சந்தேகப்பட்டு இது என்ன இவங்க தனியாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணும்போது அவங்க கோயிலுக்குள்ளே போகிறாங்க. இவனும் பின்னாடியே போகிறா. சந்திராவும் யார்கிட்ட பேசுகிறாங்க என்ன பேசுகிறாங்கன்னு ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்போந்தான் மல்லிகா டாக்டர் சொல்கிறத கேட்டோடனே ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறா. அப்போ அக்காவுக்கு ஏற்கனவே இந்த மேட்ரு தெரியுமா, ஐயையோ நமக்கு தெரியாத மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டப்படுறா. சாமுண்டீஸ்வரிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு இன்னும் எப்படி அமைதியாக இருக்கா அப்படிங்கிறது, ஒருவேளை கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக அமைதியாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சந்திரா. என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம அடுத்த எபிசோடை பார்த்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க.